சிருஷ்டிப்பின் சுழற்சி. அதாவது ஆண்டவர் ஃபர்ஸ்ட் ஒன்னாம் நாள்ல இருந்து ஆறாம் நாள் வரைக்கும் படைத்த படைப்புகளும் அவர் அந்த படைப்புல இருந்து எப்படி மனுஷன் விலகி விலகி போனா அது அந்த மனுஷனை திருப்பி தன்னோட சித்தத்துல எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு ஆண்டவர் நினைக்கிறான்றதை நம்ம இதுல இருந்து பார்க்கலாம். முதல் நாள் படைப்பு. ஆண்டவர் வந்து முதலாம் நாள் வெளிச்சம் உண்டாகிறது என்றார். ஏன்னா பூமி வந்து இருளா இருந்துச்சு, ஆழத்தின் கீழே தண்ணி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். இப்ப வெளிச்சம் உண்டாகிறதுன்னு சொன்னோடனே வெளிச்சம் உண்டாயிடுச்சு. இது தேவனுடைய பார்வையில நன்றாயிருந்துச்சு. தேவன் வந்து இது இருக்குல்ல, ரெண்டாம் நாள் படைப்புல வந்து பூமி, சமுத்திரம், அப்புறம் வானம் இதெல்லாம் படைச்சு அதுவும் நல்லதாக கண்டார். மூணாம் நாள் வந்து தேவன் புல் பூண்டுகள், மனுஷன் சாப்பிடக்கூடிய புல் பூண்டுகள், மரம், செடி கொடிகள் அதெல்லாம் உண்டாக்கி பார்த்தாரு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மூணாம் நாள் படைப்பு. நான்காம் நாள் வந்து தேவன் ஒளி கொடுக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது சன்னு, ஸ்டார்ஸு, மூணு அந்த மாதிரி மேலே இருக்கிற இதெல்லாம் வச்சாரு. அது தேவனுடைய பார்வையில நன்றாயிருந்துச்சு. இது நான்காம் நாள் படைப்பு. ஐந்தாம் நாள் வந்து தேவன் பறக்கும் பறவைகளையும் ஊரும் பிராணிகளையும் உண்டாக்குனாரு. அது அது தண்ணியில இருந்து உருவாக்குறது அப்படின்னு சொன்னாரு. அது அப்படியே ஆகிட்டார். தேவனுடைய பார்வையில நன்றாக இருந்துச்சு. ஆறாம் நாள் வந்து ஆறாம் நாள் தேவன் வந்து சகல விதமான நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் உண்டாக்கி அது அதோட பனி பெஞ்சு பூமி நனைஞ்சிருக்கும் இல்லையா, அந்த பூமியோட மண்ணை தன்னோட கையால எடுத்து பிசைஞ்சு தன்னோட சாயலை போலவே தன்னோட உருவத்தை போலவே இன்னொரு மனுஷனை உண்டாக்கி அவனுக்கு ஆதாம்னு பெயர் சொன்னாரு. அந்த ஆதாமுக்காக ஒரு தோட்டத்தையும் உண்டாக்கி அந்த தோட்டத்தை அவன் சாப்பிடக்கூடிய என்ன சொல்றது ஆஹ் சாப்பிடக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ், அதாவது செடி கொடிகள், அதுக்கு அவனுக்கு தனியாக ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அதுக்கு ஏதேன்னு பேர் வச்சு அதில் கொண்டே அவனை விட்டு அவனை வந்து அந்த தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் வச்சார். இதான் அவனுக்கு தொழில். அதே மாதிரி அவனுக்கு ஒரு ஏற்ற மனைவியை கொடுத்து ஆஹ் அவங்களோட சந்தோஷமா உலாவிட்டு வந்தாரு. கொஞ்ச நாளே தன்னோட இருக்கவும் வாழவும் படைக்கப்பட்ட மனுஷன் வந்து கொஞ்ச காலத்திலேயே அவனை ஆண்டவரை விட்டு பிரிஞ்சு தான் மனம் போன போக்குல வாழ்ந்து அவனோட சிந்தனையெல்லாம் பொல்லாததாகவும் அவனோட செயல்கள் எல்லாம் அக்கிரமம் நிறைஞ்சதாகவும் இருக்கும். இதனால ஆண்டவர் வந்து மனுஷன் மனுஷனை உண்டாக்குறதுக்கு மிகவும் மனஸ்தாபப்பட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆஹ் அதனால ஆண்டவர் வந்து தான் உண்டாக்கின திட்டத்துக்காகவும் சித்தத்துக்காகவும் மனுஷனை திரும்ப கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தேவன் வந்து பரிசுத்தவான்கள், அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அவங்கள வச்சு அந்த திட்டத்தை நிறைவேற்றலாமான்னு பார்த்தாரு. ஆனா அது நிறைவேறல. அதனால ஆண்டவரே பாவம் இல்லாதவரா மனுஷ ரூபம் எடுத்து பூமிக்கு வந்து ஆஹ் தம் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பிரதான ஆசாரியரால தள்ளப்பட்டு ஆகாதவன் என்று தள்ளப்பட்டாரு. அதனால மூன்றாம் நாள்ல அவர் ஐயும் மூன்றாம் நாள் அவர் உயிரோட எழுந்து பிதாவோட வலது பாரிசத்துல அவர் வீற்றிருக்காரு. அந்த பிதாவோட வலது பாரிசத்துல வீற்றிருக்கிறவரை தன்னோட சொந்த தெய்வமாகவோ இரட்சகராகவோ ஏற்றுக்கொள்கிறவன் வந்து ஆஹ் பாவ விமோசனமும் பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு ஆகியவற்றை அடைகிறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை என்பதை இதுல இருந்து நம்ம கத்துக்கிறோம். ஏசப்பா தான் அதுக்கு வழியும் நித்தியமும் ஜீவனுமா இருக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அந்த மாதிரி வச்சுக்கணும். அதாவது பாகா தெய்வமான அவனை பின்பற்றணும், கர்த்தர் தெய்வமான அவங்கள பின்பற்றணும். அந்த மாதிரி அங்கேயும் தொட்டுக்கோ இங்கேயும் தொட்டுக்கோ அப்படி இருக்கக்கூடாது. ஒண்ணு இந்த பக்கம் போகணும், இந்த அந்த பக்கம் போகணும், அந்த மாதிரி இருக்கணும். இதுல இருந்து நம்ம இதுதான் கத்துக்கிறோம். Thanks.